Hi friends, welcome back to our channel. நம்ம ஹோட்டலில் செய்கிற ஃபிஷ் குழம்பு ரெசிபி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய வியூஸ், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கு. இன்றைக்கி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே சேர்க்காம கொஞ்சோண்டு சோம்பு மட்டும்தான் போட்டிருக்காங்க அம்மா. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துருக்காங்க. இந்த கிரேவி வந்துட்டு நம்ம கடையில் வாங்குகிற கடாயை விட டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வந்துட்டு எண்ணெயிலே வதங்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம மசாலா சேர்க்கறதுக்கு முன்னாடியே சிக்கன் சேர்த்துட்றாங்க. முக்கால் கிலோ அளவுக்கு இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கோம். நல்லா சிக்கன் கறியாக இருக்கிற மாதிரி பீசஸாக வாங்கி போட்டு நல்லா சேர்த்துருக்கோம்.
முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துட்டு நல்லா சிக்கன் தண்ணி விடுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு வந்துட்டு அதிகமாக தண்ணி சேர்க்கலை, கிரேவி டைப்னால ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம்.
சிக்கன் வந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடும். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கல் உப்பும் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்காங்க முக்கால் கிலோ சிக்கனுக்கு.
கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. சிக்கன் வந்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கி வரும்.
ஃபஸ்ட்டு சிக்கன் வந்துட்டு அந்த தண்ணி விடும், அதுலேயே வெந்துடும்.
சிக்கன் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கிரேவி வந்துட்டு நல்லா semi gravy style style chicken நல்லா வதங்கி இதோ பாருங்க, அந்த மாதிரி தண்ணி விட்டு வரும். தண்ணியே சேர்க்காம ஒரு சிக்கன் கிரேவி, எதுவுமே அரைச்சி போடலை. மிளகு சீரகம் மட்டும் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுக்கோங்க. வாசனை நல்லா கமகமன்னு வரும். இப்போது நல்லா சிக்கனை கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காமல். இது வந்துட்டு ஹோட்டலுக்கு சமைக்கிற பெரிய அடுப்பு அப்படின்றதுனால சீக்கிரமாகவே ரெடி ஆகிடுச்சி. இப்போ மிளகு சீரகத்தை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டு அதையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதுக்கு வந்துட்டு சிக்கன் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி எல்லாம் தேவைப்படும். இப்போது காஷ்மீரி சில்லி போட்டிருக்காங்க. அடுத்து சிக்கன் மசாலா. நம்ம ஹோட்டல் சிதம்பரம் சீர்காழி மெயின் ரோடில் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், புது இடத்துல, கொஞ்சம் பெரிய லெவலில். ஸோ நான் அதனுடைய அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாமே மாற்றினதுனால டைமே இல்லை. இன்னும் குக் பண்ணுறதுக்குலாம் தனியாக இடம் செட் பண்ணலை. வீட்லேயே பண்ணி தான் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சு கொடுத்துட்ருக்கோம் பார்சல் மட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலாலாம் சேர்ந்து இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடி பிடிக்காமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு ரைஸில் போட்டு சாப்பிட்ணும் அப்படின்றதுனால நான் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜோடையே நிறுத்திக்கலாம். இப்போ மிளகாத்தூளை சேர்த்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும் நம்ம ஹோட்டலில் செய்கிற சிக்கன் கிரேவி. இப்போ தண்ணி சேர்க்காம இதை அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா சிக்கன் ஃப்ரையாக கொடுத்துருவோம். நூறு கிராம் ஒன் டென் ருபீஸ்க்கு. நீங்கள் சிதம்பரம் இல்லை சிதம்பரத்தை சுற்றி இருக்கீங்க அப்படின்னா ஜாரோஸ்லேயே நம்மளுடைய கடை பேர் வரும், நாகக்கன்னி மகளிர் மெஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
அதிலே நீங்கள் ஃபுட் ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அறுபது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸ் உண்டு நம்ம கடையில். ப்ளஸ் சிக்கன் ஃப்ரை அதெல்லாமே எக்ஸ்ட்ராவாக, ஃபிஷ் ஃப்ரை அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போடணும். பாருங்கள், தண்ணி சேர்த்தும் நல்லா கெட்டியாகவே இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா அடுப்பில் விட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்துடும். ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மிதந்து வந்துருச்சு. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சிக்கன்னா நல்லா பச பசையாக வெந்து வந்துருச்சு. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி.